நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகளையும் அதற்கான உணவு முறைகளை பற்றியும் நிறைய குறிப்புகளும் அதை பின்பற்றுவதற்கான வழிமுறைகளையும் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். பக்கவாத நோய்களும் பக்கவாத நோய்களுக்கு பிறகு இதய நோய்களும் வரும்போது 7வது இடத்துல எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அவசர நிலை நோயாளியாக வந்து உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நோய்களில் சிறுநீரக கற்கள் இருக்கிறத பார்க்கிறோம். நம்ம உடம்புடைய ராஜ உறுப்புகள்னு நம்ம சொல்லுவோம். மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம். இந்த 7 மண்டலங்களும் ராஜ உறுப்புகளாக இருப்பதற்கு காரணம், ஏதாவது ஒன்று பழுதடைந்தா கூட நம்ம ஆரோக்கியம் சீர்கெட்டு போயிடும். ஆனா இந்த 7 உறுப்புகளையும் பலமாக வைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டே ஆரோக்கியமான வாழ்க்கை எவ்வாறு வாழ முடியும்? இது சாத்தியமானதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லோர் மனதிலும் ஏற்படுவதை பார்க்கிறோம். நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகளையும் அதற்கான உணவு முறைகளை பற்றியும் நிறைய குறிப்புகளும் அதை பின்பற்றுவதற்கான வழிமுறைகளையும் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். ஆனால் நாம் இன்று அந்த வழிமுறைகளை மறந்ததாலோ அந்த கலாச்சாரத்தை இழந்ததாலோ என்னவோ தான் இன்றைக்கு நிறைய வகையான நோய்களால் அவதிப்படுகிறோம். நீங்க கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா நம்ம வீட்டு கொல்லைப்புறத்துல பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கக்கூடிய தாவரங்கள்ல ஒன்றுதான் சுண்டைக்காய். சுண்டைக்காயுடைய ஒரு அழகான விஷயம் என்ன தெரியுமா? வருடம் முழுவதுமே காய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குணம் சுண்டைக்காய்க்கு உண்டு. சுண்டைக்காய் மிகப்பெரிய அளவுல நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது மட்டும் கிடையாது, தலைமுறை தலைமுறையாக சில நோய்கள் ஏற்படும் போது அந்த நோய்களை தடுக்கக்கூடிய சக்தி சுண்டைக்காய்க்கு உண்டு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வியந்து பார்க்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு ஜெனட்டிக்கா வரக்கூடிய சில ஒவ்வாமை நோய்களை எவ்வாறு தடுப்பதுங்கிற ஆராய்ச்சி உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆராய்ச்சியில ஒரு பெரிய முன்னேற்றத்தை தந்திருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு சுண்டைக்காயிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப அதிசயக்கத்தக்க விஷயம். ஏன்னா நம்முடைய தமிழ் மருத்துவ நூல்கள்லையும் ஆயுர்வேத மருத்துவ நூல்கள்லையும் ஒவ்வாமைக்கான சிறந்த மருந்தாக சுண்டைக்காயை சொல்லி இருக்கிறத பார்க்கணும். அவ்வளவு அழகான ஒரு புரிதல் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய ஆரோக்கியம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்களை பற்றி. சுண்டைக்காய் அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு உணவு தான். ஆனா சுண்டைக்காய் சாப்பிடுகின்ற குடும்பங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க யாருக்குமே வயிறு சார்ந்த நோயே இருக்காது. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய 3 பேர், அதுல 2 பேர் சுண்டைக்காய் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் சாப்பிட மாட்டாரு. அவங்கள போய் கேட்டீங்கன்னா யாரு சுண்டைக்காய் சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு பெருங்குடல் நோயே இருக்காது, மலச்சிக்கல் இருக்காது, கெட்ட துர்நாற்றத்தோட வாயு பிரிவது இருக்காது, காலை எழுந்த உடனேயே மலம் கழிந்து விடும், சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக அவங்க உடம்புக்குள்ள சேரும், உடம்புடைய ஆரோக்கியம் அவ்வளவு நன்றாக இருக்கிறத பார்க்க முடியும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுண்டைக்காய் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம். நான் இன்றைக்கும் கிராமங்கள்ல பார்த்திருக்கேன். பொதுவாக நாமெல்லாம் காய்கறிகள்லாம் வெளியில போய் பறிச்சுட்டு வருவோம், இல்ல வாங்கிட்டு வருவோம். ஆனா கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல வீட்டுக்கு திரும்ப வரும்போது தோட்டத்திலிருந்து கொண்டு வரக்கூடிய சுண்டைக்காயை வாரத்திற்கு 3 நாட்களாக அவர்கள் வைக்கக்கூடிய பருப்பு குழம்போட சேர்த்து சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கிறத பார்க்க முடியும். அந்த மாதிரி சுண்டைக்காயை சாப்பிட்டா பெருங்குடல் நோய்கள் வராதுன்னு மட்டும் கிடையாது, குடல் புழுக்களை அழிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவு எதுனா சுண்டைக்காய் தான். இன்னைக்கு வீட்டுல நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, 3 வயசுக்கு மேல இருந்து 15 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குடல் புழுக்களுடைய தாக்கம் தோல் நோய்களையும் செரிமான மண்டல நோய்களையும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டல நோய்களையும் மிகப்பெரிய அளவில் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப அந்த குழந்தைகளுக்கு வாரம் இருமுறை நம்ம உணவுல ஒரு 4 சுண்டைக்காயை வேக வைத்து அது கூட வந்து பருப்பு சேர்த்து நெய் சேர்த்து முதல் வாய் உணவாக அந்த சுண்டைக்காய் பருப்பு சேர்த்த உணவை நம்ம கொடுத்துட்டோம்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியில போகும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய கிருமிகளும் உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் தான். சுண்டைக்காயை விட சிறப்பாக குடல் புழுக்களை அழித்து பெருங்குடல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இருக்குமாங்கிறது கேள்விக்குறி. ஆனா இதை மருந்தா சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, உணவா சாப்பிட்டாலே போதும். சிறுநீரக ஆரோக்கியம்னு சொல்லக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸ் இன்றைக்கு மிகப்பெரிய நோயாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்திலேயே அவசர கதி அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுகின்ற முதல் 10 நோய்கள்ல சிறுநீரக கற்கள் இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இன்றைக்கு அமெரிக்கால இருந்து வரக்கூடிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மேகசின் கொடுக்குறாங்க. ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் பக்கவாத நோய்களும் பக்கவாத நோய்களுக்கு பிறகு இதய நோய்களும் வரும்போது 7வது இடத்துல எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அவசர நிலை நோயாளியாக வந்து உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நோய்கள்ல சிறுநீரக கற்கள் இருக்கிறத பார்க்கிறோம். அந்த சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுப்பதற்கும் மீண்டும் மீண்டும் சிறுநீரக தொற்றுக்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் சிறுநீரக மண்டல ஆரோக்கியத்திற்காகவும் குறிப்பாக சிறுநீர் வழியாக உடலிலிருந்து செல்லக்கூடிய புரதம் சார்ந்த கழிவுகளை நிறுத்தி புரதத்தை உடலுக்குள் தேக்கி உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் சுண்டைக்காயை விட சிறந்த உணவு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு அந்த காலத்துலலாம் நான் பார்த்துருக்கேன், நம்ம ஹோட்டல்கள்லாம் உணவு சாப்பிட போகிறோம் அப்படின்னும் போது வற்றல் வைப்பாங்க.
அரிசியில் செய்யக்கூடிய வற்றல். அந்த வற்றலோடு மிளகாய் வற்றலோடு ஒரு 5 சுண்டைக்காய் வற்றலையும் அன்னைக்கு வைப்பாங்க. ஏன்னா சுண்டைக்காய் வற்றலோடு நம்ம உணவு சாப்பிட்றோம்னா அந்த உணவில் இருக்கக்கூடிய ஒவ்வாமை தன்மை குறைந்து போகுங்கிற ஒரு கலாச்சாரம் நம்மிடமே இருந்த கலாச்சாரம். இன்றைக்கு அந்த கலாச்சாரம் இல்லை. ஓட்டல்களில் பெரும்பாலும் அப்பளங்களும் அது கூடவே மிளகாயும் தான் கிடைக்கப்படுகிறதே தவிர சுண்டைக்காய் வைக்கக்கூடிய, ஏன் கொத்தவரங்காய் வெற்றல் வைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் கூட இன்றைக்கு இழந்து விட்டோம். அதனாலதான் இன்றைக்கு நிறைய நோய்களால் அவதிப்படுறோம். அந்த அளவுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு சுண்டைக்காய் வெற்றலை தினமும் சாப்பிடுகின்ற கலாச்சாரத்தை நாம் வைத்துக் கொண்டோமேயானால், வற்றலாக இல்லை என்றாலும் ஒரு 10 சுண்டைக்காயை வேக வைத்து மசித்து ஒரு துவையலாக செய்து அந்த துவையலை உணவிலிட்டு குழந்தைகளும் பெரியவர்களும் நான் சாப்பிடும்போது பெருங்குடல் ஆரோக்கியம் சீராக்கப்படுறதை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு பெருங்குடல் ஆரோக்கியம் நம்மால் சீராக்கப்படுகிறதோ, சீராக வைத்துக் கொள்ள முடிகிறதோ, அந்த அளவுக்கு நரம்பு நோய்களும் சிறுநீரக நோய்களும் நமக்கு ஏற்படாதுங்கிறது தான் ஒரு உண்மை. நம்ம உடம்புடைய ராஜ உறுப்புகள்னு நம்ம சொல்லுவோம். மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம். இந்த 7 மண்டலங்களும் ராஜ உறுப்புகளாக இருப்பதற்கு காரணம் இதுல ஏதாவது ஒன்று பழுதடைந்தா கூட நம்ம ஆரோக்கியம் சீர்கெட்டு போய்விடும். ஆனா இந்த 7 உறுப்புகளையும் பலமாக வைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் தான். யாரெல்லாம் தினசரி உணவுல ஒரு 10 சுண்டைக்காய் மதிய உணவுல துவையலாக வேக வைத்து நம்முடைய சுவைக்கு ஏற்றாற்போல் உப்பு, அளவான காரம், அளவான புளிப்பு வைத்து சாப்பிடுகிறோமோ நிச்சயமா உங்களுக்கு ராஜ உறுப்புகள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தொடர் ரத்தப்போக்கு இன்றைக்கு பெண்கள் நிறைய பேருக்கு நம்ம பார்க்கும்போது மாதவிலக்கு ஏற்படுவதில்லைன்னு ஒரு இளம் பெண்கள் நிறைய பேர் சொன்னாலும் 2 குழந்தை பிறந்த பிறகு ப்ரீ மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய 35 வயதிலிருந்தே மாதவிலக்கு ஏற்படும் போது கட்டுப்படாத மாதவிலக்கு, என்ன செய்தாலுமே மாதவிலக்கு சிறிது கூட சரியாகவில்லைன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய, இதற்காகவே அந்த கருப்பையை நீக்குகின்ற அறுவை சிகிச்சைக்கு செல்கின்ற பெண்கள் கூட இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். சிலருக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழல் காரணமாக வெறும் மருந்து மாத்திரைகளையும் ஊசி மருந்துகளையும் இட்டு அவதிப்படுகின்ற பெண்களாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னு வரும்போது, இந்த நோயுடைய தீவிரத்தை குறைக்க வேண்டும்னு வரும்போது சுண்டைக்காயை உணவில் சேர்த்தாலே போதுமானது. ஒரு 100 நாட்கள் இதை முயற்சி பண்ணுங்க. யாருக்கெல்லாம் நம்ம வீட்டில் கருப்பை மண்டல நோயாக இருக்கக்கூடிய தொடர் உதிரப்போக்கு சார்ந்த சிரமம் இருக்கிறதோ, தினசரி ஒரு 10 பச்சை சுண்டைக்காயை எடுத்து நறுக்கி அதை எண்ணெயில் இட்டு நன்றாக வதக்கி அதோடு தேவையான பொருட்களை சேர்த்து ஒரு துவையலாக செய்து மதிய உணவோடு முதல் வாய் உணவுல இந்த துவையலை போட்டு பிணைந்து உணவை சாப்பிட்டு பிறகு நாம் செய்யக்கூடிய உணவு முறைகள் என்ன இருக்கோ அதை சாப்பிடுங்க. இதை 100 நாள் செய்யுங்க. 100 நாட்களுக்கு பிறகு நீங்க சொல்லுங்க, உங்களுடைய உதிரப்போக்கு எவ்வளவு வேகமாக கட்டுப்பட்டு ஆரோக்கியமான மாத விலக்குக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படின்னு பாருங்க. குறைந்தது 30-50% உடல்ல மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தினமும் ஒரு 10 சுண்டக்காவை உணவுல சேர்க்கறது தான். நரம்பு தளர்ச்சிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. விட்டமின் B12 சத்து குறைபாடு, விட்டமின் D3 சத்து குறைபாடு, உடல்ல இருக்கக்கூடிய மற்ற வகையான சத்துக்களுடைய குறைபாடு, சாப்பிடுகின்ற உணவில் சத்துக்கள் இருந்தாலும் கூட அந்த சத்துக்கள் முழுமையாக உடலில் குடலில் சேர முடியாமல் என்னை சிரமப்படுத்துகிறதுன்னு சொல்லுகின்ற குறைபாடுகள், இவை அனைத்தையுமே மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுனா சுண்டைக்காய் தான். சுண்டைக்காயை நாம் துவையலாக தினசரி 10 கிராம் அளவுக்கு சாப்பிட்ற ஒரு பழக்கம் வைத்து கொண்டாலோ, அல்லது 10 சுண்டை வெற்றலை மோர் சாதத்தோடு ரசம் சாதத்தோடு உணவில் கலந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலோ, நரம்பு மண்டலங்கள்ல ஏற்படுகின்ற பலவீனங்கள் படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். நரம்பு தளர்ச்சி நோய்க்கு மிகப்பெரிய மருந்து சுண்டைக்காய். அமுக்கரா கிழங்கு லேகியம் சாப்பிட வேண்டுமா, பால் குடிக்க வேண்டுமா, உலர் பழங்கள் பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு சாப்பிடணுமா, நம்ம நிறைய கேள்வி கேட்கிறோம்ல, அதெல்லாம் அவசியமே கிடையாது. உணவுல ஒரு 10 சுண்டைக்காயை சாப்பிடுங்க. வீட்டுல பக்கவாத நோயால் அவதிப்படுபவர்கள், சக்கரை நோய் ஏற்பட்டு கை கால் எரிச்சலால் அவதிப்படுபவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா சுண்டைக்காயை மட்டும் உணவுல சேர்க்க முடியுமான்னு பாருங்க. மூளை செயல்பாடுகள்ல ஆரம்பித்து உடலுடைய நரம்பு மண்டல செயல்பாடுகள் வரை சீராக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுனா சுண்டைக்காய் தான். இன்றைக்கு இந்த சுண்டைக்காயில இவ்வளவு அதிசயம் இருக்கான்னு நீங்க கேட்குறீங்க. சுண்டைக்காயுடைய பயன்களை பற்றி நான் பேச ஆரம்பித்தேன்னா நிறுத்தவே முடியாது, அவ்வளவு பேசலாம். இன்னைக்கு அந்த காலத்துல மட்டும் இல்லை, இந்த காலத்திலையும் கிராமங்கள்ல இருப்பவங்களுக்கு குடல் புற்றுநோய் குறைவாக ஏற்படுவதற்கான காரணம் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்க்கின்ற ஒரு பழக்கம் தான். இந்த ஒரு பழக்கம் போதும் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு. சுண்டைக்காயை உணவில் தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் கொண்டு வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.